பரவாயில்ல, அம்மா அம்மா வந்து கொஞ்சம் அம்மா மேலே நிற்கலாம். போகலாம், அம்மா மேலே போகலாம். அம்மா மேலே வந்தாங்க, அம்மா மேலே வந்தாங்க.
இல்லை இல்லை, அப்படியே இல்லை. ஆர்கே நகர் 38, ஆர்கே நகர் பகுதி 38 வட்டத்தில் வந்து இங்க North Madras Anna school, Angel Babyland, அந்த பட்டேல் நகர் மேல்நிலைப்பள்ளி, விவேகானந்தா ஹிந்து வித்யாலயா, நேதாஜி மேல்நிலைப்பள்ளி, இந்த பல இடங்களில் ஒரு 8 இடம் மாதிரி மெயின் பூத் ஜங்ஷனாக போட்டிருக்கோம். ஸோ எல்லா இடத்துலையும் வந்து ஜென்ஸ் 2 பேர், லேடிஸ் 2 பேர் எங்கள் சப்போர்ட்டுக்கு எல்லாமே சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ தவெக வந்து மக்களுக்கான பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். மக்களுக்காக கை என்றைக்குமே கொடுத்துக்கிட்டே இருப்போம் நாங்கள்.
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருக்கா?
ஆ, இருக்குண்ணா. 10th mark.
எல்லாமே பார்த்துங்க அக்கா. நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து கேட்டு போங்க.
ஆதார் கார்டு கொடுப்பா.
ஏன்னா மற்றவங்க நீங்களே வந்து
பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா? அது கொடுத்துரு.
Birth certificate.
இருந்தாங்க. இந்த அக்கா பேசுறாங்களா? நம்பிக்கை நிறைய.
அடையாள சான்று, ஆதார் கார்டு இருக்கு, அட்ரஸ் இது இருக்கு.
நான் அம்மாது ஓட்டர் ஐடி. அம்மாது ஓட்டர் ஐடி.
ஓட்டர் ஐடியா? ஓட்டர் ஐடி அம்மாட்டெல்லாம் வேணாம்ப்பா.
அப்பாது.
ஓட்டர் ஐடி எதுவும் தேவையில்லப்பா. ரேஷன் கார்டு வச்சிருக்கியா?
ரேஷன் கார்டா? இது ஸ்மார்ட்
ஜெராக்ஸ் வச்சிருக்கியா?
வந்து
கொடுத்துருப்பா.
நான் 30 பேர் இருக்காங்க, 30 பேர் இருக்காங்க. அவங்களும் குழு தான் வச்சு நடத்துறாங்க. அவங்க அப்படியே நீங்க இது பண்ணுங்க. வடசென்னை கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் பகுதி 38வது வட்டம் தவெக தலைமையில் ஓட்டர் ஐடி பூத் வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்சு, அந்த நேம் மிஸ்மேட்ச்சு, இந்த ஃபோட்டோ சேஞ்ச்லாம், அட்ரஸ் மாற்றுறது, அதுக்காண்டி மக்களுக்காக நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கோம். தவெக தலைமையிலேருந்து நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கோம். எங்களை மகளிர் அணி தலைமையில் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு எங்களுக்காக வந்து தளபதிக்காண்டி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கள் மகளிர் அணி தான் எங்களுக்கு எல்லா ஃபுல் சப்போர்ட்டு. ஏதோ உங்க
ஆமாம்,
தளபதிக்காக
நாங்கள் தளபதிக்காக வந்து வேலை பார்க்குறோங்க. எல்லாருமே வந்து எந்த எதிர்பார்ப்பு இல்லாததான் வந்து எல்லாம் வேலை பார்க்குறாங்க. தலைவர் விஜய் வருவார். அவர் வந்தாருன்னா நல்லாட்சி கொடுப்பாரு சொல்லிட்டு நாங்கள் பெண்கள்லாம் வந்து அவருக்கு வேலை பார்க்குறோம்.
பண்ணியிருக்கீங்க.
எத்தனை பேர் வரையும் பண்ணியிருப்பீங்க?
நேற்று 40 பேர் வரைக்கும் போனோம்.
நேற்று ஒரு 60 மெம்பர்ஸ் கிட்ட பண்ணியிருந்தாங்க நம்ம லேடிஸு. இன்னைக்கு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கவுண்ட் நல்ல வரவேற்பு இருக்கு. இந்த தவெக தலைமையில போடும்போது வந்து எல்லா மக்களும் வந்து அவங்களும் ஆர்வமா வந்து எங்களை நீங்க பண்ணி கொடுங்க. இன்னும் சொல்லப்போனா நேற்று ஸ்கூல் விடுற டைம்ல நாங்கள் எடுத்து வைக்கிற டைம்ல சின்ன பசங்களாம் வந்து அண்ணா எனக்கு 17 வயசு ஆகுது, நாங்கள் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணலாமா, நாங்கள் தளபதிக்கு ஓட்டு போடலாமான்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. எங்களுக்கு இந்த இளைஞர் சப்போர்ட்டு, இந்த மகளிர் சப்போர்ட்டு இவங்க இருக்க வரையும் தளபதி யாராலையும் அசைக்க முடியாது. நாங்கள் தளபதிக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் உழைச்சிக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்காம பெண்களும் உழைப்பாங்க. இப்பதான் மாநாடு முடிஞ்சிருக்கு, அடுத்து தேர்தல் பணி இதுதான் எங்களுக்கு ஒரு தொடக்கமே. அடுத்தடுத்து எங்கள் பணிகளை வந்து தொடங்கிட்டே இருப்போம். தளபதி என்ன ஒரு ஆணையர்றாரோ, ஆனந்தனை தளபதி சொல்லி ஆனந்தனை என்ன சொல்றாரோ அதுபடி நாங்கள் நடந்துக்கிட்டே இருப்போம். அவங்க என்ன எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரோ அதை சொல்லி ஒரு அடுத்த நாளே நாங்கள் ஜென்ஸ் மட்டும் பண்ணல, எங்களுக்கு ஃபுல் லேடிஸ் சப்போர்ட் இருக்கனால அவங்களையும் வச்சு நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு 2 நாள் கொடுத்துருக்காங்க, அடுத்த வாரத்தில் வந்து சாட்டர்டே சண்டே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி அடுத்த வாரமும் தொடரும். தவெக தலைமையிலேருந்து அடுத்த வாரமும் தொடரும். தொடர்ந்து நாங்கள் மக்களுக்கான பணியை செஞ்சு கொண்டே இருப்போம். எங்கள் சைட்லேருந்து மக்களுக்கு என்றைக்குமே ஒரு கையாக உதவிக்கிட்டே இருப்போம்.